panithuligal, ஜனவரி 1, 2025. என்மேல் அக்கறையுள்ளவர். கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார். சங்கீதம் 23:1. சங்கீதம் 23 நம்பிக்கையின் சங்கீதம் என்கிறார்கள். தாவீது ஒரு மேய்ப்பராக இருந்தபோது அந்த வேளையில் அவருக்கு அனுதாபமும் அக்கறையும் ஏராளமாக இருந்தது. அன்போடு அவற்றை கவனித்து கொண்டார். அதேவிதமாக கர்த்தர் தன்னை நடத்துவதை புரிந்து கொண்டதால் கர்த்தர் என் மேய்ப்பராயிருக்கிறார் என்கிறார். ஒரு வாலிபன் தன் நண்பனின் பிறந்தநாள் விழாவுக்கு செல்வதற்கு ஆவலுடன் காத்திருந்தான். அந்த நாள் வந்தபோது பனிப்புயல் வீசியது. கிட்டத்தட்ட பயணம் செல்ல முடியாத நிலைக்கு சாலைகள் மாறியிருந்தன. ஆனாலும் அவன் புறப்பட்டு கொண்டிருந்தான். வாலிபனின் தந்தை அப்போதிருந்த ஆபத்தை நினைத்து அவனிடம், மகனே, கட்டாயமாக நீ போய்த்தான் ஆக வேண்டுமா என்று கேட்டார். அவருக்கு தயக்கமாக இருந்தது. வாலிபன் தன் தந்தையிடம், அப்பா, நான் போய் வருகிறேன், கொஞ்சம் தூரம் தானே, பயப்படாதீங்க, விருந்து முடிந்தவுடன் வந்து விடுகிறேன் என்றான். சொல்லிவிட்டு கிளம்பினான். தந்தை, சரி, நீ போய் வா, ஆனால் ஜாக்கிரதையாக போ என்றார். வாலிபன் கிளம்பினான். நண்பனுடைய வீடு கொஞ்சம் தூரம்தான் இருந்தது. ஆனால் அந்த கொஞ்ச தூரத்தை கடப்பதற்கு அவனுக்கு அரை மணி நேரத்திற்கு மேல் ஆனது. நண்பனுடைய வீட்டு வாசலில் அழைப்பு மணியை அடித்தான். புயலை பார்க்க பின்னால் திரும்பினான். தூரத்தில் ஓர் உருவம் போய்க் கொண்டிருந்தது அவன் கண்ணில் பட்டது. கண்களை இடுக்கிக் கொண்டு உற்று பார்த்தான். அது அவனுடைய தந்தை. அவன் ஒரு வாலிபனாக இருந்த போதிலும் அவன் பத்திரமாக சென்று சேர்வதை உறுதி செய்வதற்காக அவர் தனது மகன் பின்னாலேயே வந்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்தான் நம் பரலோக அப்பாவும். கர்த்தர் என்பதற்கான எபிரேய வார்த்தை ஏகோவா. கர்த்தர் தம்மை இருக்கிறேன் என்கிற பெயராலும் அழைத்து கொண்டார். இருக்கிறேன் என்கிற பெயருக்கும் ஏகோவா என்கிற பெயருக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. தேவனுக்கு எல்லா காலங்களும் நிகழ்காலமே. அவருக்கு தெரியாமல் எந்த பிரச்சனையும் இந்த ஆண்டில் நமக்கு வர முடியாது. அப்படிப்பட்டவர் நமக்கு மேய்ப்பராக இருப்பதால் நாம் எதற்கும் கலங்க தேவையில்லை. கர்த்தரை நம்புகிறேன். கர்த்தர் அக்கறை காட்டுகிறார் என்று நம்புகிறேன். கர்த்தர் என் மேல் அக்கறை காட்டுகிறார் என்று நம்புகிறேன். கர்த்தர் என் மேய்ப்பர் என்கிறார் தாவீது. எப்படிப்பட்ட அக்கறை! இந்த ஆண்டு முழுவதும் இந்த அக்கறையை நாம் ஒவ்வொருவரும் அனுபவிக்கலாம். இன்றைய ஜெபம். பரமபிதாவே, என்னை உமது கையில் ஒப்படைக்கிறேன். இந்த வருடம் முழுவதும் நீரே உம் ஞானத்தின்படி என்னை நடத்தியருளும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.